இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த ஜென்ரேஷனுக்கு அவங்களோட மனம் எப்படி இருக்கு, இதில் ஏதாவது மாறுதல் தேவையா? அப்படி மாறுதல் தேவைன்னா அதுக்கு அவங்க என்ன செய்ய வேண்டியது இருக்கு? இதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
இப்போ நீங்கள் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி மாறுதல் தேவைன்னா, இப்போ முதல்ல மாறுதல் இன்னைக்கு இப்படி இருக்குது, இன்னைக்கு இது நிலைச்சி நிற்குன்னு சொல்ல முடியாது. தானாகவே மாறும், இயல்பாகவே மாறும், ஒரு சைக்கிள் மாதிரி வந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி வச்சுருக்கிற ஹேர் ஸ்டைல் பாருங்கள், அந்த காலத்தில் இருந்த ஹேர் ஸ்டைல் மாதிரி இருக்குது. அந்த காலத்தில் இருந்த ஹேர் ஸ்டைலை பார்த்து கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி அது வந்து ரொம்ப சாதாரணமாக இருக்குது. இதை மாறணும் அப்படின்றத விட மாற விரும்புகிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா மாற்ற முடியாது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற தாரக மந்திரமே உடனடி, இம்மீடியட்டாக செய்யணும், உடனே நடத்தணும், உடனே பண்ணணும். அதனுடைய விலையோ அதனோட செலவு பண்ணுற நேரமோ இதை பற்றிலாம் கவலையே கிடையாது. நொடியில் செய்யணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. கோபமாக இருந்தாலும் சரி, தாபமாக இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, உடனடின்னு இருக்காங்க. இதை மாற்றி ஆகணும். ஏன்னா இதே மாதிரி இருக்க முடியாதுங்க. இந்த இப்போ இருக்கிற பசங்களுக்கு இருக்கிற வயதில் திருப்பி இவங்க 50 60 வயசானால் எப்படி இருப்பாங்கன்னு அப்போ தான் நமக்கு புரியும். அப்பயும் அதை விட வேகமாக இருந்தால் இவங்கெல்லாம் தாக்கு பிடிக்கவே முடியாது. இன்னைக்கு இருக்கிற ஒரு சகிப்புத்தன்மை, நிதானம், விவேகம் இது மாறி அது எப்படி போகுன்றதே சொல்ல முடியாது. அதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாழ்நாள் அதிகமாகிடுச்சு. இப்போ நான் பிறந்த காலத்துலேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா 60 வயசு பெரிய விஷயம். இன்றைக்கி 75 வயசு சின்ன விஷயமா போயிடுச்சு. எல்லாருமே 75 வயசில் பிஸியாக இருக்கிறாங்க, ஆக்டிவாக இருக்கிறாங்க. 80 வயசு 85 வயசு வரைக்கும் வாழ்கிறாங்க. அந்த சமயத்தில் இவங்கெல்லாம் எப்படி இருக்க போகிறாங்க, எந்த அளவுக்கு தன்னிறைவு பற்றி, எந்த அளவுக்கு வசதியாக இருக்கிறாங்க, வாய்ப்பாக இருக்காங்கன்றது முக்கியம். இதில் ரெண்டு வார்த்தையை வந்து இப்போ இருக்கிற ஜெனரேஷன் வந்து முக்கியமாக கண்டுக்கிறது இல்லை. அதில் என்ன அப்படின்னா, ஒன்று நிச்சயத்தன்மை, இன்னொன்று பாதுகாப்பு உணர்வு. எதை வேணாலும் நான் ரிஸ்க் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி இருக்கிறாங்க. அடுத்தது என்னென்னா அமைதி, நிம்மதி. இதை தேடி இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நான் வந்து போய் இந்த எக்ஸசைஸ் பண்ணணும், அந்த எக்ஸசைஸ் பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணுன்ற மாதிரியே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நிச்சயத்தன்மையும் பாதுகாப்பு உணர்வும் வேண்டும் அப்படின்னு திட்டமிடணும் ஒன்று. அதே போல் நிம்மதியும் அமைதியும் கிடைக்கிற மாதிரி விஷயங்களை செய்யணும். இதை செய்யணும்னு முடிவெடுத்துட்டாங்கன்னா போகிறோம். இதில் ஒரே ஒரு வார்த்தை தான் நானே என்னுடைய வர்றவங்ககிட்ட சொல்லுவேன். ஏதாவது ஒரு காரியம் செய், அது உனக்கு பிடிச்சிருந்தா செய். அதே சமயத்தில் அந்த காரியத்தை நினைச்சி, இல்லை அந்த நிகழ்வை நினைச்சி, இல்லை அந்த சம்பவத்தை நினைத்து, அல்லது அந்த அனுபவத்தை என்னைக்கு நினைச்சு நீ பெருமைப்படுற மாதிரி செய்யணும். இன்னைக்கு நாம் வெற்றி பெற்றுட்டோம், இன்னைக்கு அதை அடைஞ்சிட்டோம் அப்படின்றத விட என்னைக்கும் அது வந்து உனக்குள்ள ஒரு நிம்மதியையும் அமைதியையும் கொடுத்துச்சுன்னா அந்த மாதிரி காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா வயதான பிறகு இது ஒரு பிரச்சனையே இல்லை. இந்த மாதிரி தான் முடிவெடுத்து இந்த ஜெனரேஷன் போகணும்.